ஐயா வணக்கம். என் பேர் ரவிச்சந்திரன். நான் வந்து ஈரோட்டு மாவட்டத்தை சேர்ந்தவன். நான் வந்து இப்போ ஆஃப்ரிக்காவில் ருவாண்டாங்கிற நாட்டில் வந்து வேலை செஞ்சிட்ருக்கேன் ஆஸ் ஏ சீனியர் மேனேஜராக. இங்கே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்ட்ஸில் வந்து நான் லீட் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே அட்சய லக்ன பத்ததி அப்படிங்கிற ஒரு ஜோதிட முறையை வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அறிமுகம் பண்ணது திரு ராஜேஷ் அவர்களும் அப்புறம் திரு சுரேஷ் அவர்களும் சேர்ந்து ஒரு இன்டர்வியூவில் பேசிகிட்டு இருந்தாங்க யூடியூப்பில். அதை நான் பார்க்கும்போது எனக்குள்ளே ஒரு எண்ணம் தோணுச்சு, இதை கற்றுக்கலாமோ அப்படிங்கிற எண்ணம் வந்துச்சு. அவங்க சொன்னாங்க, 5 நாளில் கற்றுக்க முடியும், நீங்களே பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுத்தாங்க. சரி, நாமளும் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் எந்த ஒரு தேடுதலும் இல்லாமல், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நான் இதில் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சேன். நான் அப்படி தான் கலந்துக்கிட்டேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் 21ஆம் தேதி வந்து எனக்கான பேசிக் கிளாஸ் ஆரம்பித்தாங்க. ஆனால் நான் ஜூலைலேயே ஜாயின் பண்ணிட்டேன். அப்போ ஜாயின் பண்ண உடனேயுமே அப்போ வந்து பேசிக்கான அந்த அந்த சாஃப்ட்வேர்ஸோட எல்லாம் கொடுத்துட்டாங்க. அந்த ப்ரோக்ராம்ஸு, அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட்வேரில் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் வீடியோ எல்லாமே எனக்கு தெளிவாக கொடுத்துருந்தாங்க. ஸோ 2 மாதம் நான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தீவிரமாக உட்காந்து நான் வந்து பார்த்திங்கன்னா 4 மணிக்கு எழுந்திரிச்சி அதை கவனமாக பார்த்துக்கிட்டு அதை வந்து பழகிட்டு இருந்தேன். எனக்கு என்ன ஒரு எண்ணம் தோணிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு பெரிய விஷயம், இவங்க சொல்லித்தரேன்றாங்க, இதை விட்டுறக்கூடாது, நல்லா படிச்சிடணும் அப்படிங்கிறத என்னோடய உள்ளுக்குள்ளே ஒரு முதல் நாள்லேருந்தே எனக்கு ஒரு எண்ணம் வந்துச்சு. இருந்தாலும் ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அது எப்படி முடியும், நம்மளால் முடியுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து எப்போதுமே வந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் முதல் நாள் நான் பேசிக் கிளாஸில் ஜாயின் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அங்கே ஒரு 400 பேர் இருந்தாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா தரப்பான மக்களும் அங்கே இருந்தாங்க. நம்மளோட வயசாக என்னோட வந்து அதிக வயது நிர்ணயிகளும் இல்லை சின்ன வயது நிர்ணயிகளும் எல்லோரும் இருந்தாங்க. அப்போது அங்கே நான் வந்து பார்க்கும்போது இவ்வளோ பேர் இருக்காங்க, இவ்வளோ பேர் ஆர்வமாக இருக்காங்க, இவங்கெல்லாம் படிக்கணும்னு நினைக்கிறாங்க, நாம் ஏன் படிக்கக்கூடாது, நாம் ஏன் கற்றுக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்குள்ளே ரொம்ப தீவிரமாக வந்துச்சு. அதன் மூலியமாக நான் வந்து இந்த பேசிக் கிளாஸை வந்து ஒரு நாள் கூட லீவ் விடாமல் பயங்கரமாக வந்து கஷ்டப்பட்டு கற்றுக்கணும் அப்படிங்கிறனால கற்றுக்கிட்டு இருந்தேன். இதில் என்ன ஒரு பெரிய ஒரு சின்ன ஒரு பெரியன்னு சொல்ல முடியாது, சின்னன்னு சொல்ல முடியாது, ஒரு டைம் டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3.5 மணி நேரம் வித்தியாசம் வரும். இது இந்தியாவுக்கும் இங்கே இருக்கிற ஆஃப்ரிக்கா, ஈஸ்ட் ஆஃப்ரிக்காவில் இருக்கக்கூடிய ருவாண்டா நாட்டுக்கும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எனக்கு வந்து டைம் வந்து நைட்டு நான் 12:30 மணிக்கு நான் எந்திரிச்சாகணும். அப்போ தான் 1 மணிக்கு நான் வந்து கிளாஸில் உட்கார முடியும். ஆனால் கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் காலையில் எனக்கு வந்து ஒரு 5, 5:30 வரையும் கொண்டு போயிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் அப்படி இப்படின்னு படுத்துட்டு மறுபடியும் வேலைக்கு எந்திரிச்சு ஓடணும். ஸோ இது ஒரு பக்கம் ஒரு சேலஞ்சிங்கான ஜாபாக இருந்துச்சு. பட் இருந்தாலும் எனக்கு உள்ளுக்குள்ளே வந்து இதை கற்றே தீரணும், நம்ம விட்டுறக்கூடாது, ஏன்னா இது ஒரு பொக்கிஷம், இது நம்ம வந்து என்றைக்கும் விட்டுறக்கூடாதுன்னு ஒரு எண்ணம் உள்ளுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அது ஏன்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் அது வந்து ஃபஸ்ட்டு டே வந்ததுலேருந்து எனக்கு வந்து தோணிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி வந்து இந்த பேசிக் கம்ப்ளீட்டாக நான் புரிஞ்சுக்கிட்டேன், கற்றுக்கிட்டேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு கிடைச்ச குருமார்கள் வந்து பார்த்திங்கன்னா திரு செந்தில்குமார் அவர் வந்து மதுரையில் இருக்கார். அவர் வந்து எனக்கு நிறைய மோட்டிவேட் பண்ணுவார். நல்லா பண்ணுங்க ரவிச்சந்திரன் சொல்லுவார். அவரோட கைடன்ஸ்னாலையும் மற்ற குருமார்கள் எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா சாந்தி தேவி மேடம், சாந்தகுமார் சாரு, அப்புறம் சத்தியமூர்த்தி சாரு, அப்புறமேட்டு உமா வெங்கட் மேடம், அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம குருஜியான வந்து pothuvudaimoorrthy ஐயா, இவங்க எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா வழி நடத்தக்கூடிய இது வந்து ரொம்ப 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 ஒரு சந்தோஷத்தை கொடுத்துச்சு. நிறைய விஷயம் நான் கற்றுக்கிட்டேங்க. அந்த 10 வருஷத்தில் நம்ம எப்படி இருப்போம், என்ன மாதிரி பண்ணுவோம், எந்த நிலைமை இருக்கும் அப்படிங்கிறத நான் கற்றுக்கிட்டேன். எனக்கு ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அந்த பேசிக் கற்றுக்கும் போது ரொம்ப ஒரு ஆர்வமாக இருந்துச்சு. அதனோட தொடர்ச்சியாக நான் வந்து என்னோட எண்ணம் வந்துச்சு பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அட்வான்ஸ் வரணும்னு இருந்துச்சு. பட் ஆனால் என்னோடய குரு, அதாவது கைடன்ஸ் மென்டார் அவர் செந்தில்குமார் சார் சொன்னார், இல்லை நீங்கள் கற்றுக்குங்க, அட்வான்ஸு கற்றுக்குங்க, நிறைய வந்து புரிதல் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு வாய்ப்பு சொன்னார். நானும் அவரோட தலைமையில் வந்து சரி ரைட்டு நம்ம கற்றுக்கணும், நமக்கு ஒரு வாய்ப்பு வந்து இறைவன் நம்ம கொடுக்குறாங்க, இதை விட்டுறக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து நான் கற்றுக்க ஆரம்பித்தேன். எனக்கு வந்து அட்வான்ஸ் வந்த அப்புறமேட்டு நிறைய விஷயம் நான் கற்றுக்கிட்டேன். ஒரு வருஷத்தில் எப்படி இருக்கும், 3 வருஷம் எப்படி இருக்கும், 4 வருஷம் எப்படி இருக்கும், எந்த மாதிரியான இதெல்லாம் வரும் அப்படிங்கிறத வந்து நான் சிறப்பாக கற்றுக்கிட்டேன். ஆனால் இது வந்து கற்றுக்கிறது மட்டும்தான் முடியும். ஆனால் இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து நல்லா பண்ணணும், நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும். அவங்க எல்லோரும் சொல்கிறபடி வந்து நிறையா ப்ராக்டிஸ் பண்ணணும். ப்ராக்டிஸை நான் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஏன்னா நம்ம உடனே ஒரே நாளில் வந்து ப்ராக்டிஸ் ஆக போகிறது கிடையாது. பட் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டோம். அதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க இன்னும் நல்லா சிறப்பாக வருங்கிறது எனக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இருந்துச்சு. ரைட்டு ஐயா, இதுதான் வந்து நான் கோர்ஸில் கற்றுக்கிட்ட ஒரு விஷயமாக நான் பார்த்துட்ருக்கேன். அப்புறம் குருநாதர் பற்றி நான் பேசணும் அப்படின்னா, பொதுவுடை ஐயா பற்றி பேசணுன்னா, அவர் வந்து ஒரு அகச்சிறந்த ஒரு மிகப்பெரிய மனிதர் அப்படின்னு நான் வந்து சொல்லணும். ஏன்னா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் மக்களுக்கு வந்து செய்யணும்னு ஒரு எண்ணம் வரதே பெரிய விஷயம். அந்த ஒரு பெரிய மனசுக்கு வந்து நான் வந்து தலை வணங்குறேன். என்னால் வந்து அவரை வந்து பற்றி சொல்லணும் அப்படின்னா எந்த ஒரு பெரிய வார்த்தைகளும் என்கிட்ட வந்து கிடையாது. ஏன்னா அவருக்கான சொல்லக்கூடிய வார்த்தைகள் எதுவுமே கிடையாது. அவர் அதையும் தாண்டி வந்து வேறு லெவலில் இருக்கார். அதனால் நான் வணக்கத்தை மட்டும் சொல்லிக்கிறேன். அதேமாதிரி எனக்கு சொல்லிக் கொடுத்த எல்லா குருமார்களுக்கும் எனக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன். எனக்கு நல்லபடியாக சொல்லிக் கொடுத்தாங்க. நிறைய விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டேன். இதில் வந்து எந்த ஒரு இதுவும் இல்லை. நான் உள் மனதோடு நான் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எல்லா குருமார்களுக்கும் எனக்கான கோடி கோடி நன்றிகள். அதை நான் சொல்லி விரும்புகிறேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட்வேர் பற்றி கேட்டிருந்தாங்க. சாஃப்ட்வேர் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து ஐயா சொல்கிற மாதிரி ஒரு நாளில், ஒரு செகண்டில், ஒரு நிமிஷத்தில் பண்ணக்கூடிய விஷயம் கிடையாது. அதற்கான சிந்தனைகளும் அதற்கான செயல்களும் அவர் வந்து எடுத்துக்கூடிய நேரமும் அதை வந்து செஞ்சு பார்த்து ரெகுலரைஸ் பண்ணி எல்லாம் பண்ணுறதுங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது.
இது ஒரு அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறதே பெரிய விஷயம். ஆனால் அதையும் செஞ்சு காட்டியிருக்காரு பாருங்கள், அதுதான் திறமைங்கிறது. அதை அவருக்கு நிகர் அவர் தான், அதில் வேறு யாரும் இல்லைங்கிறத வந்து நான் மறுக்க முடியாத உண்மை. அதுவும் உண்மையும் கூட. அதுக்கு வந்து சாஃப்ட்வேரை வந்து நம்ம எந்த இடத்துலையும் சொல்ல முடியாது, இன்னும் அட்வான்ஸாக வந்துக்கிட்டே இருக்கும், எனக்கு தெரியும். பட் இப்போ இருக்கக்கூடியதும் மிகப்பெரிய அட்வான்ஸ் தான். இதில் வந்து நம்ம வந்து டக்குன்னு போட்ட உடனேயுமே இப்போ அட்வான்ஸ் சாஃப்ட்வேர் வாங்கின அப்புறம் அதை போட்ட உடனேயுமே அது பின்னாடியே நமக்கு தெரிஞ்சு போயிடுது, என்ன இருக்குது ஏது இருக்குங்கிறது. உடனே நம்ம டக்குன்னு இம்பேக்ட் செக்டை பார்க்குறோம். அந்த வந்து பார்த்திங்கன்னா அந்த பாபாவை பார்க்குறோம், பார்த்த உடனே இதில் ரெட் கலர் இருக்குது, இங்கே இருக்குது, யாருக்கு இருக்குது, என்ன இருக்குன்னு டக்குன்னு பார்த்தோன்னே ஒரே செகண்டில் நம்ம தெரிஞ்சு போயிடுது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக கொடுக்கக்கூடிய சாஃப்ட்வேர் வந்து வேறு யாருமே பண்ண முடியாதுங்கிறது தான் என்னோடய அனித்தரமான நன்மை. பட் ஆனால் வெரி குட், இவர் நல்லா பண்ணியிருக்காரு, இன்னும் பண்ணுவார், அதில் எந்த ஒரு மாற்றம் கிடையாது. சூப்பரான சாஃப்ட்வேரு, அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது, இன்னும் வளர்ந்துட்டு தான் இருக்கும். இந்த அட்சய லக்ன பத்ததி மேலும் மேலும் வளரும், அதில் எந்த ஒரு பாயிண்ட்டு கூட கிடையாதுன்னு நான் வந்து அனித்தரமாக சொல்லிக்கிறேன். தடைகள் எந்த இதுவுமே கிடையாது, மிகச்சிறமாக இருக்கும். நாங்கள் எல்லாருமே இருக்கோம், ஒரு தூணாக, ஒரு குருவாக்கு ஒரு தொண்டு செய்யக்கூடிய சேவகனாக நாங்கள் எல்லாருமே இருக்கிறோம். இதில் எந்த ஒரு விஷயமும் வந்து நாங்கள் மனதார உண்மையாலுமே ஒத்துக்கொண்டு நாங்கள் வந்து இருப்போங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இதுவே மிகப்பெரிய ஒரு நன்றி கடனாக pothuvudaimoorrthy ஐயாவுக்கும் மற்ற கூடிய எல்லா ஆசிரியர்களும் நான் வந்து சொல்லிக்க விரும்புகிறேன். சரி, ரைட்டு. நான் இதில் வந்து ட்ராவல் பண்ண அப்புறமேட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா, சரி இதெல்லாம் பண்ணிட்டோம், செஞ்சிட்டோம், கற்றுக்கிட்டோம், அடுத்து மாற்ற போகிறோம், அதெல்லாம் ரெண்டாவது ஓகே. இப்போ இருந்ததில் எனக்கு என்ன பயன், நீ என்ன கற்றுக்கிட்ட, என்ன உனக்கு மாற்றம் ஆகிடுச்சு அப்படின்னு நீங்கள் என்னை கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். நான் வந்து டெய்லி வந்து பார்த்திங்கன்னா சாமி இது வந்து டெய்லி குளிச்சுட்டு சாமி கும்பிடும்போது எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா பொதுவுடை மூர்த்தியாக்கு வந்து நான் வந்து எப்போதும் மூர்த்தியாக வந்து தான் வச்சுப்பேன். அவர் வந்து திருங்கிற வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்போதுமே தமிழில் சொல்கிற மாதிரி மரியாதைக்குரிய வார்த்தை திருமூர்த்தி அப்படின்னு நான் வந்து மனசில் வச்சுப்பேன். அந்த திருமூர்த்தி வந்து பார்த்திங்கன்னா மும்மூர்த்தியும் சேர்ந்ததான் ஒரு கலவையாக திருமூர்த்தியாக எனக்கு கிடச்சிருக்காரு அப்படிங்கிறதுல நான் எந்த ஒரு மாற்றமும் வச்சுக்க மாட்டேன். அதில் வந்து அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய மரியாதை வச்சதுனால எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் எனக்கு இந்த ரெண்டு பேசிக்லேயும் சரி அட்வான்ஸ்லேயும் சரி எனக்கு ஒரு 3 விஷயத்தை வந்து கற்றுக் கொடுத்துருக்காரு. அது டெய்லி நான் சொல்லுவேன். அது ஒரு 3 வந்து திருமந்திரம், திருமூர்த்தியின் திருமந்திரம் அப்படின்னு நான் வச்சுருக்கேன். அது நான் என்னென்னு நான் சொல்லிடுறேன். நான் ஆக்சுவலாக என்ன கற்றுக்கிட்டேன் அப்படின்னு. அதாவது வந்து நான் பேசிக் கிளாஸில் கற்றுக்கிட்டும் போது 2 விஷயம் எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு, 2 பாயிண்ட்டு. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்குட்டியாக இருக்கும்போது தூக்கி பார்த்தா உங்களுக்கு வந்து பெரிய மாடாக இருக்கும்போது தூக்க முடியும் அப்படின்னாரு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ காமிச்சிட்டு, நீங்கள் பார்க்குறது ஒன்று, ஆனால் பின்னாடி இருந்து நிகழ்வது வேறு அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்போ அட்வான்ஸ் கிளாஸில் எனக்கு அடுத்து சொல்லி கொடுத்துருக்காரு, எல்லா கேள்விக்குமே அங்கே ஒரு பதில் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. இந்த 3 விஷயத்தையும் நான் எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா காலைல எழுந்திரிச்சு குளிச்சுட்டு சாமி கும்பிட்ட அப்புறமேட்டு திருமூர்த்தியின் திருமந்திரம் அப்படின்னு நான் சொல்லிடுவேன். அந்த மந்திரத்தோட விளக்கத்தை இங்கே சொல்லிடுறேன், அது எப்படி எனக்கு வந்து வாழ்க்கையில் மாற்றத்தை உண்டு பண்ணுச்சு அப்படின்ட்டு. ஐயா சொன்ன மாதிரி சின்ன கண்ணுக்குட்டியாக இருக்கும்போது தூக்கி பழகுனா பெரிய மாடானாலும் தூக்க முடியும் அப்படின்னு சொன்னார். அப்போ சின்ன சின்ன விஷயத்தை வந்து நம்ம தவிர்க்கக்கூடாது அப்படிங்கிறத என் மனசில் ஆழமாக பதிஞ்சிருச்சு. முதலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொக்ராஸ்டினேஷன் எப்போதுமே இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு விஷயத்தை வந்து தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பேன். அந்த ஆட்டிடியூடு வந்து கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு. ஒரு சின்ன விஷயமா இருக்கும்போது அதை வந்து உடனே ஆக்ஷன் எடுக்கணும், பண்ணணும் அப்படின்னு எனக்கு வந்து தெளிவாக புரிஞ்சிருச்சு. அதனால் ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட மெயில் வந்தால் கூட அதை வந்து நாளைக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கலாம், நாளைக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கலாம்னு விட்டுட்டு போவேன். பட் இப்போல்லாம் அந்த மாதிரிலாம் கிடையாது. கம்ப்ளீட்டாக அதை வந்து உடனே அந்த ஆக்ஷன் எடுத்துருவேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெரிய பிரச்சனை வர்றதோ இல்லை பெரிய விஷயம் ஆகிறதுக்கு முன்னாடியே அதை வந்து என்னால் ஹேண்டில் பண்ண முடியுது. அது பெரிய மிகப்பெரிய எனக்கு ஒரு மாற்றமாக வந்து வாழ்க்கையில் நடந்துச்சு. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஐயா சொன்னபடி வந்து நம்ம பார்க்கக்கூடியது ஒரு நாவும் அது பின்னாடி இருந்து இயக்கக்கூடியது ஒரு ரெண்டாவும் இருக்கிற மாதிரி ஐயா சொல்லியிருந்தார் அந்த ஒரு வீடியோ பார்த்துட்டு. ஸோ அதுலேருந்து நான் என்னோடய ப்ரெஸ்பெக்டிவே கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு. இப்போ வந்து முதல்லலாம் யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா அப்படியே நான் நம்பிடுவேன். ஓ, இது சரிதான், இது நல்லது தான் அப்படிங்கிற மாதிரி நினைப்பேன். யார் நம்மளை ஏமாத்துறாங்க, என்ன பண்ணுறாங்க, அந்த மாதிரிலாம் வந்து இது பண்ண மாட்டேன். இப்போ என்னோடய பார்வை வந்து கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு. இப்போ வந்து அவர் வந்து எப்படி சொல்கிறாரு, அவன் வந்து ஒருத்தர் சொன்னாங்கன்னா அவர் உண்மையை தான் சொல்கிறாரா, பொய் சொல்கிறாரா, இல்லை என்ன பண்ண போகிறாரு, எது செய்ய போகிறாருன்னு நம்மளோட பார்வை வந்து கம்ப்ளீட்டாக மாறிச்சு. இது ஒரு பெரிய மாற்றமாக நான் வந்து உணர்கிறேன். நான் எல்லாத்தையும் எடுத்தோம் பண்ணணுங்கிறது இல்லாமல் பயங்கரமாக வந்து ஆழமாக நான் பார்த்து கவனிக்கிறதுனால ரொம்ப மிகப்பெரிய ஒரு மாற்றம் எனக்குள்ளே ஏற்பட்டுச்சு. அதனால் வந்து நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக அவேர்னஸாக இருக்கேன் நான். எதை எடுத்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஓகே, இவங்க சும்மா சொல்கிறாங்களா, பொய் சொல்கிறாங்களா, நம்மளை வந்து இது பண்ணுறாங்களா அப்படிங்கிறது தெளிவாக எனக்கு புரிஞ்சிச்சு. ஏன்னா இயக்கிறது வேறு, நான் காட்டுறது வேறு. ஒருத்தன் வந்து நம்ம முன்னாடி அழுகுவாங்க, நம்ம வேலையை செய்யும்போது நம்ம வந்து பாவப்பட்டு உடனே ஏதோ ஒன்று செய்யணும்னு நினைப்போம். பட் அது உண்மையாக இருக்காது, சும்மா ஒரு ஏமாத்த மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கு வந்து இது ஒரு பெரிய பாடமாக இருந்துச்சு, ஒரு பெரிய மாற்றமாகவும் எனக்கு நான் கண்டுக்கிட்டேன். மூணாவது ஒரு பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கேள்விக்குள்ளும் பதில் இருக்குன்னு சொன்னார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லா விஷயத்தையும் நான் வந்து காது கொடுத்து ரொம்ப கவனமாக பார்க்குறேன். ஏன்னா யாரும் எது பேசினாலும் எனக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கான்சன்ட்ரேட் பண்ணி பார்க்குறேன். நான் முதல்ல அந்த மாதிரி பண்ண மாட்டேன், நீ பேசுவேன், நான் பாட்டுக்கு வேலை செய்வேன், அதுக்கான விஷயத்தை நம்ம தோன்றதான் சொல்லுவோம். இப்போ அந்த மாதிரிலாம் கிடையாது, ரொம்ப தெளிவாக கவனமாக பண்ணி இது பண்ணிகிட்ருக்கேன்.
என் வாழ்க்கையில் இதுதான் மாற்றம் நடந்துச்சு. எனக்கு மாற்றம் நடந்த மாதிரி நீங்கள் பார்க்கக்கூடிய எல்லாத்துக்கும் ஒரு பெரிய மாற்றம் நடக்குங்கிறது உண்மை. அது நம்புனா கட்டாயம் நடக்கும். நான் வந்து கடைசியாக சொல்லிக்கிறது, எல்லா குருமார்களுக்கும் என்னோட கோடான கோடிகள் நன்றிகள். எல்லாத்தோட பாதத்தொட்டு நான் வணங்கிக்கிறேன். மிக மிக நன்றி. வாய்ப்பு கொடுத்த பொதுவுடைமூர்த்தி ஐயாவுக்கு மனமாற வாழ்த்துக்கிறேன். நான் எப்போதுமே அவருக்கு மிகச்சிறந்த மாணவனாக இருப்பேன்னு நான் உறுதி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.